வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் தாசில்தார் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், மானியத்தில் வழங்கும் டிராக்டர்களை விவசாயிகள் தங்களுக்கு பிடித்தமான கம்பெனியின் டிராக்டர்களை வாங்கிக் கொள்ள அதிகாரிகள் அனுமதிக்க வேண்டும். குறிப்பிட்ட இடத்தில்தான் டிராக்டர்களை வாங்க வேண்டும் என சுற்றறிக்கை ஏதும் அனுப்பப்பட்டுள்ளதா என தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
என்னன்னா சார், ஒரு விஷயம் நான் தைரியமாக ஒரு குற்றச்சாட்டை நான் ஒரு விவசாய சங்க தலைவர் நீங்க சொல்றேன், அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நான் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் போடுறேன். எதுக்கு போறேன்னா, இப்படி கூட்டம் நடக்குது வாங்க, கருத்துக்கள்லாம் நீ சொல்ல போறோம் வாங்க, கலெக்டர் மீட்டிங்ல கூட்டத்தை குறைச்சிட்டு இங்க வாங்க, இங்கே வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிடும், அங்க போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் எடுத்து சொல்றேன். அப்புறம் கிராமங்கள் தோறும் சென்று விவசாயிகளை சந்திக்கிறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பாக்குறீங்க நான் கேட்கிறேன். நான் அது திருப்பி யூடியூப்ல போட்டு தான் வந்துட்டு தான் இருக்கேன். நான் என்ன சார் பார்க்கறீங்களா பார்க்கலையா? போன வாரம் மந்திரி மீட்டிங் அங்க போய் புறக்கணிச்சு வந்துட்டேன். திருநெல்வேலியில பேசிட்டு தான் வந்தேன். மீட்டிங் வந்து அப்பாவும் கே எல்லாம் வந்திருந்தாங்க, பேசிட்டு தான் வந்தேன். ஆனா நான் இன்னும் ஒரு விஷயம் இந்த கேட்க விரும்புறேன் சார். தோட்டக்கலைத்துறை மதுரையில அந்த டிராக்டர் கம்பெனியில தான் டிராக்டர் வாங்கணுமா? அந்த டிராக்டர் கம்பெனியில வாங்கினா தான் நீங்க சப்சிடி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமா, அந்த கடையில வாங்கினா தான், நாங்க டிராக்டர் கம்பெனியில வாங்கினா தான் நாங்க மானியம் கொடுப்போம்னு சொல்றீங்க. எத்தனை டிராக்டர் கம்பெனி இருக்கு மதுரைக்குள்ள, எவ்வளவு இருக்கு. விவசாயிகள் அங்க போய் நான் டிராக்டர் வாங்குறேன் அப்படின்னு கொட்டேஷன் கொடுத்தா நாங்க கையெழுத்து போட மாட்டோம், கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சொன்ன இடத்துல தான் வாங்கணும், எங்கேயும் வாங்கக்கூடாதுன்னு உத்தரவு அவங்க சொல்றாங்க. இப்படி ஒரு தோட்டக்கலைத்துறைக்கு மேல இருந்து ஒரு ஜீவோ இருக்கா? டிராக்டர் வாங்கணும் அப்பதான் நாங்க சப்சிடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஜீவோ இருக்கா? அப்புறம் எதுக்காக நீங்க அங்கதான் வாங்கணும்னு சொல்றீங்க, அப்பதான் சப்சிடி கொடுப்பேன்னு சொல்றீங்க? அப்ப விவசாயிகள் ஒரு நல்ல டிராக்டர் வாங்கி உழுகணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அரசாங்கம் அப்படிதான் நினைக்குது, சப்சிடி கொடுக்குது. ஆனா ஏன் அங்க வாங்கணும்னு நீங்க நிர்பந்திக்கிறீங்க? என்ன காரணம்? அங்க சரியில்லை.
பேசி முடிஞ்சது பேசி.
சார், அங்கே வந்து டிராக்டர் கிடையாது சார். பவர் எல்லாமே பவர் வீடர் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
எஸ், அங்கதான் சொல்ற பவர் டிலரு, பவர் எல்லாம் தான் சொல்றேன். அங்க வாங்கினா தான் சப்சிடின்னு சொல்றீங்க.
அப்படி வந்து ஹெட் ஆஃபீஸில் வந்து நாங்கள் கொடுக்குறதா நாங்கள் இங்கே மாற்றிருக்கோம் சார். ஹெட் ஆஃபீஸில்
இல்ல, அங்க சுற்றறிக்கை இருக்கான்னு கேட்கு.
சுற்றறிக்கை இருக்கா?
அப்படி இருந்தா நம்ம கொடுத்துருவோம்.
இல்லை சார், அப்படி.
அப்படி இல்ல.
அப்படி இல்ல.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா என்ன சொல்லிட்டாரு, ரெக்கார்ட் பண்ணிக்கப்பா. அங்க இல்லைன்னு சொல் தோட்டக்கலை துறை அதிகாரி கள்ளிக்குடி அப்படி ஜீவோ இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா விவசாயிகளுக்கு என்ன செய்யுது, அங்கதான் வாங்கணும்னு சொல்றது. உட்காருங்க சார். போதும்.